அப்படி இல்லாமல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பனையூரில் இந்த தொகுதிக்கு இந்த வாரம் இந்த சனிக்கிழமை பனையூரில் இந்த தொகுதி மக்களை விஜய் சந்திக்கிறார், அடுத்த சனிக்கிழமை அரியலூர் தொகுதி மக்களை சந்திக்கிறார், அதற்கடுத்த சனிக்கிழமை மதுரை மேற்கு மாவட்ட மேற்கு தொகுதி வாக்காளர்களை சந்திக்கிறார்னு வாக்காளர்களை பூரா வீட்டுக்கு வர சொல்லாமல் போனாரு. அந்த வகையிலேயாவது சந்தோஷப்படுங்க. இன்னும் இந்த பயணங்கள்ல என்ன கூத்தெல்லாம் அடிக்க போறாரு அப்படின்றது பார்க்க பார்க்க தான் தெரியும். ஸோ தொடர்ந்து நாம் விஜய் என்ன செய்கிறாருன்னு கவனிப்போம். இந்த சனிக்கிழமை விஜய் அப்படின்னு பேர் மாறக்கூடிய அளவுக்கு சனிக்கிழமைகள் எல்லா தொகுதிக்கும் போவேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் ஒன்று மறந்துட்டீங்க மிஸ்டர் விஜய், நீங்கள் இப்படி சனிக்கிழமை சனிக்கிழமை தான் ஒரு தொகுதிக்கு போவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு வருஷம் ஆனால் கூட நீங்கள் எல்லா தொகுதிக்கும் போக முடியாது. ஏன்னா ஒரு வருஷத்தில் மொத்தமே ஐம்பத்தி ரெண்டு சனிக்கிழமை தான் இருக்குது. அப்போ நீங்கள் வருஷம் பூரா போனாலும் சனிக்கிழமை சனிக்கிழமை தான் போக பண்ணீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு தொகுதி தான் போக முடியும், மிச்சம் போக முடியாது. அதையும் பார்த்துக்கோங்க.